மிஸ் இது கட்டிங் கிளாஸ் முடிஞ்சோடனே நெக்குக்கு ஸ்டிப் வச்சு தைக்கிற சொல்லித்தரேன்னு சொன்னீங்க, அதற்கு ஞாபகப்படுத்த சொன்னீங்க, சொல்கிறீங்களா?
ஓமா ஓம்மா, கண்டிப்பாக ஞாபகப்படுத்த சொன்னேன், கரெக்டாக ஞாபகப்படுத்திட்டீங்க. என்னென்னா ஸ்டிஃப்பு நார்மலாக நம்ம வந்து துணி வச்சு தைக்கிறோம் இல்லையா, நெக் பீஸு, அது வந்து நம்ம ஸ்டிஃப் வச்சு தைக்கும்போது இன்னும் அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும்.
ஓ.
ஓகேவா? இப்போ இந்த மெத்தட் ஸ்டிஃப்பு வந்து நம்ம வந்து சாரி ப்ளவுஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், சுடி டொப்பு ஃப்ராக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இது வந்து யூஸ் பண்ணலாம். ஸ்டிஃப்பில் ரெண்டு இன்னொரு மெத்தடாக இருக்குது. அது வந்து கொலர், நம்ம ஷர்ட் கொலருக்கு வைக்கிறது. பட் இது வந்து நம்ம லேடிஸ் ட்ரெஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடியது. இப்போ இதை நம்ம செய்யும் போது என்னன்னா, ஓகே, உங்களுக்கு பிடிச்சமான நெக்கை வந்து நம்ம தைக்கிறோம் இல்லையா, வெட்டுறோம் இல்லையா, அதை டைரெக்டாகவே நீங்கள் ஸ்டிஃப்லேயே வெட்டிக்கலாம். சாரி ப்ளவுஸுக்கும் யூஸ் பண்ணலாம், நீங்கள் ஃப்ராக்கு எல்லா சட்டை எல்லாத்துக்கும் டொப்புகள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். சரியா? கழுத்து அகலம் நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ உங்களோட டொப்பில் என்ன இருக்கோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு அதை மார்க் பண்ணணும். இதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த டிசைனில் நீங்கள் மேலே வச்சு உள்பக்கமும் மடிக்கலாம், உள்பக்கம் வச்சு மேலேயும் மடிக்கலாம். உள்பக்கம் வச்சு மேலே மடிக்க போகிறீங்கன்னா அந்த ஃபினிஷிங் ஆகும்போது அதில் லேஸ் ஏதாவது வச்சிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஓகேவா? ஸோ அதை எத்தனை இன்ச்சு வேணுன்றது நீங்கள் தான் பிளான் பண்ணணும், நம்ம விருப்பம் தான். நான் வந்து 2 இன்ச்சு அகலம் வைக்கிறேன். சரியா? இது ஒரு மார்க்கிங் பண்ணிட்டேன். இப்போ கழுத்தோட டீப் உங்களுக்கு எவ்வளோ, உங்களோட சட்டையில் எவ்வளோ அளவு வைக்கிறீங்களோ அந்த டீப்பை வந்து நீங்கள் மார்க் பண்ணுங்க. ஓகே, 5 இன்ச்சு வேணும்னா 5, 6, எவ்வளோ டீப் நீங்கள் வைக்கிறீங்களோ அவ்வளோ மார்க் பண்ணுங்க. அடுத்தது ரூலர் தாங்கம்மா, 5 இன்ச்சு வச்சுருக்கேன். இதை கோடு ட்ரா பண்ணும்போது மேலே 3 இன்ச்சு வச்சிங்கன்னா கீழே 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு எல் ஷேப்புக்கு போடுங்க. ஓகேவா? இதில் உங்களோட டிசைன் என்னவோ அதை வந்து நீங்கள் வரையணும். இப்போ நாங்கள் ஒரு சைடு வரைஞ்சிட்டாலே இன்னொரு சைடு எங்களுக்கு அது வந்துடும் கட் பண்ணும்போது. இப்போ உங்களுக்கு பிடிச்சமான டிசைனை வந்து நீங்கள் வரையலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஸ்கேலப் டிசைன் வரைகிறீங்க அப்படின்னா ஒரு பிரிஸ்டல் போர்டோ இல்லை ஒரு பெட் ஏதாவது மட்டை, அதில் உங்களுக்கு அந்த ஷேப்பு மூணு மாதிரி ஷேப்பு, அதில் ஒரு இந்த மூடி எடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஷேப்பை நீங்கள் கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வரையலாம். நான் இந்த மூடி யூஸ் பண்ணுறேன். ஓகேவா? 1/4 இன்ச்சு விட்டு உங்களுக்கு என்ன ஷேப் நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த ஷேப் போடுங்க. நான் வந்து இந்த ஷேப் போடுறேன். ஓகேவா? ஒரு ரவுண்டு போட்டுட்டு அதில் அந்த ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஓகேவா? இல்லை கீழே வர மாதிரி தான் மார்க் பண்ணணும். இப்போ நான் இது மார்க் பண்ணிட்டேன் இல்லையா? இப்போ இதை வந்து கட் பண்ணணும். இது கட் பண்ணுறது நல்லா நீட்டாக. இதுக்கு அடுத்தது 2 இன்ச்சு மார்க் பண்ணேன் இல்லையா? அந்த 2 இன்ச்சையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இந்த கோட்டை, இந்த வளைவு ரவுண்டு போட்டிருக்கேன்ல, அந்த ரவுண்டுலேருந்து 2 இன்ச்சு, 2 இன்ச்சு, 2 இன்ச்சு, 2 இன்ச்சு. ஸோ இந்த ஷேப்புக்கே வேணுனாலும் எடுக்கலாம், சரியா? மேக்ஸிமம் ஷேப்புக்கு யாரும் எடுக்க மாட்டாங்க, ரவுண்டாக இருக்கும். ஓகேவா? ஓகேவா? இப்போ இது எங்களுக்கு தெரியும். அடுத்தது இது கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக விட்டுருக்கேன், ஏன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதில் அந்த டிசைன் பாதி போயிடும், அதுக்காக. சரி, இப்போ வெட்டியாச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும், இந்த துணியாமா இந்த துணியில் வச்சு உங்களோட டொப் துணியில் கிடையாது, எக்ஸ்ட்ராவாக ஒரு துணி, சரியா? இந்த நெக்கு அளவுக்கு வச்சு அயன் பண்ணணும். இதில் ஒரு ஷைனிங் பக்கம் தெரியுது பாருங்க, அந்த ஷைனிங் பக்கம் கீழே போகணும், அதுதான் உங்களுக்கு ஒட்டி பிடிக்கும். ஓகேவா? அதே மாதிரி சைடில் ஒரு 1/4 இன்ச்சு விடுவோம். இது ரொம்ப முக்கியம். ஏன் ஊசி குத்துறேன்னா, இப்போ நம்ம அயன் பண்ணும்போது அது உங்களுக்கு அப்படியே விளத்தாமல் அப்படியே இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இங்கே வந்து 3 இன்ச்சு வச்சோம் இல்லையா, பின் பண்ணும்போது 6 இன்ச்சு இருக்கான்றதை பார்த்துருங்க. சம்டைம் நீங்கள் என்ன செய்வீங்க, அகட்டி வச்சு பின் பண்ணிடுவீங்க, அப்போ உங்கள் கழுத்து மிஸ்டேக் ஆகிடும். அதனால் நம்ம 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம்ல ரெண்டாம் மடக்கி, அப்போ 6 இன்ச்சுக்கு ஓப்பன் பண்ணி 6 இன்ச்சு இருக்கிற மாதிரி மடக்குங்க.
ஓகே, இதை அயன் பண்ணணும். அயன் பண்ணிட்டு வரோம் அப்படியே. சரியா? இப்போ இதை இதோட ஷேப்புக்கு ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு வெட்டிடுங்க.
இந்த ஸ்டிஃபுக்கு நேரையே நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. 1/4 இன்ச்சு இந்த கிளாத்தில் விட்டு தான் நம்ம கட் பண்ணணும்.
சரியா? 1/4 இன்ச்சு விடுறேன்.
இப்போ நெக்கு சைடு ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். இந்த ஷோல்டரில் எக்ஸ்ட்ரா துணி இருக்குது பாருங்கள். இதை வந்து கரெக்டாக அந்த ஸ்டிஃபுக்கு நேரவே நம்ம கட் பண்ணிக்கலாம்.
சரியா? இப்போ இதை என்ன செய்யணும்? மடித்து அடிச்சிருவோம். மடித்து அடிக்கும் போது இடையில இடையில துணி கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை நீங்கள் சின்ன ப்ளீட்ஸ் வச்சிடணும்.
இங்கே வந்து 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கோம் பாருங்கள். இதை இந்த ஷேப்புக்கு அப்படியே நம்ம மடித்து தைக்கணும்.
இப்போ இதை நீங்கள் உள்ளே தைச்சி மேலேயும் மடக்கலாம், மேலே தைச்சி உள்ளேயும் மடக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம்தான். ஸோ எது வேணாலும் பண்ணுங்கள். நம்ம தைக்கும் போது இங்கே தான்
நெக்கை வந்து ஜாயின் பண்ணும்போது நெக்கை வந்து நம்ம சென்டர் நாட்ச் கட் பண்ணி வச்சுட்டு அதை பின் பண்ணிவிட்டு தைச்சோன்னா ஃபினிஷிங் நீட்டாக வரும்.
வச்சு
ஸோ ஆல்ரெடி நான் வந்து நாட்ச் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு தைக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பின் பண்ணிக்கலாம். நான் வந்து சென்டரில் மட்டும் இல்லை, ரெண்டு சைட்லேயுமே பின் பண்ணுறேன். இந்த ஷோல்டர் பக்கமாக இருக்கு இல்லையா, அதுலேயுமே ரெண்டு பக்கமும் பின் பண்ணுறேன். ஏன்னா நம்ம சென்டரில் மட்டும் பின் பண்ணும்போது சம்டைம் இது வந்து அசைஞ்சுதுன்னா நெக்கு ஷேப் வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதனால் இப்போ இந்த நெக்கு ஷேப் இருக்குது பாருங்கள், நல்லா 1/4 இன்ச்சு உள்ளுக்கு தள்ளி ஒரு சீம் விட்டு விட்டு நம்ம கரெக்டாக தைக்கணும். இப்போ இந்த ஷேப் தைக்கும் போது இப்போ நான் தைச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த வளைவு வருதுல, வரும்போது அது அடுத்த டேர்ன் வரும்போது ஊசியை உள்ளே நல்லா இப்படி இறக்கிட்டு ஃபுட்டை வந்து மேலே தூக்கி நம்ம வந்து டேர்ன் பண்ணி தைக்கணும். ஓகேவா? இப்போ இந்த டேர்ன் ஆகும்போது டேர்ன் ஆகலை, அந்த இடத்துல தையல் வரலைன்னா மறுபடியும் அதே இடத்துல இன்னொரு தையல் போட்டுட்டு நீங்கள் ஃபுட்டை மேலே தூக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் தைக்கணும். ஒவ்வொரு வளைவுலேயும் நம்ம வந்து இந்த மாதிரி டெக்னிக் ஃபாலோ பண்ணாதான் இந்த நெக்கு நீங்கள் என்ன ஷேப்புக்கு கட் பண்ணீங்களோ அதே மாதிரி நம்மளால் தைக்க முடியும்.
இப்போ இந்த ஷேப் ஃபுல்லாக நான் தச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த ஷேப்புக்கே நம்ம வந்து துணி கட் பண்ணணும். இந்த உள்ளே இருக்கிற துணியை கட் பண்ணணும். ஸ்டிஃப்பு வந்து நம்ம கட் பண்ணவே கூடாது. ஆனால் அந்த ஒவ்வொரு வளைவுக்கும் கிட்ட நாட்ச் கொண்டு போய் நம்ம வெட்டணும். கட் பண்ணும்போது தையலுக்கு கீழே கட் பண்ணிடக்கூடாது. ஆனால் அந்த தையல் வரைக்கும் நீங்கள் வந்து கட் பண்ணணும். நீங்கள் சரியாக கட் பண்ணலைன்னா திருப்பி பார்க்கும்போது சுருக்கமாக இருக்கும். அதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் வந்து சரியாக கட் பண்ணலை அப்படின்ட்டு. இப்போ ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம் இல்லையா? இந்த பின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து பேக் சைடு திருப்பிட்டா இந்த டிசைன் வந்து முடிஞ்சிடும். ஆனால் நம்ம திருப்ப போது அந்த ஃபினிஷிங் எல்லாமே கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி திருப்பணும். எங்கேயாவது சுருக்கம் இருக்குன்னா நீங்கள் அந்த இடத்துல கரெக்டாக கட் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். ஸோ எங்கே சுருக்கம் இருக்கோ அந்த இடத்துல மறுபடியும் நீங்கள் திருப்பிட்டு நீங்கள் நாட்ஜை வந்து வெட்டினீங்கனாலே அது பர்ஃபெக்ட் ஆகிடும். ஓகேவா? இப்போ இது இப்படியே அயன் பண்ணியும் விடலாம், மேலே வந்து ஒரு தையல் போட்டும் விடலாம். ஆனால் ஒவ்வொரு வளைவும் அந்த வளைவு வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கான்னு பார்த்து பார்த்து டேர்ன் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.